Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு வார்த்தை கண்டுபிடிங்க. உங்களுக்கான முதல் குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் அரபிக்கடல். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் சுதந்திரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் விடியற்காலை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் கார்த்திகை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் பரிமாற்றம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் நிரந்தரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் சமாதானம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் முற்றுப்புள்ளி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் வாக்குச்சாவடி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மலையாளம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஊதுபத்தி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கிராமம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சுவரொட்டி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கிளிக்கூண்டு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஒலிபெருக்கி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஆசிரமம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மின்விளக்கு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் பாதரசம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மாறுவேடம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பல்லாங்குழி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் popkins சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.